அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஹல்லேலூயா. எல்லாரும் இப்போ சாதாரணமாக இருக்கிறது போல இருக்கும். நான் சொல்றதை கேளுங்க. எனக்கு நல்லா தெரியும், இங்க இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஒரு கருவியாய் பயன்படுத்துவார். கடைசி காலம் நிறைய பேரை கர்த்தர் எழுப்ப போகிறார். ஹல்லேலூயா. தீர்க்க தரிசனம் சொல்ல, பிசாசுகளை துரத்த, வியாதிகளை சுகமாக்க, தேவனுடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ண, ஜெபிக்க, துதிக்க, ஆராதிக்க, ஆராதனை நடத்த, இப்படி அநேகரை கர்த்தர் சபையிலிருந்து எழுப்புகிறார், பயிற்றுவிக்கிறார். அவ்வளவுதான். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர். நமக்கு கொடுக்கப்பட்ட மகிமையான இந்த மாதத்தின் வார்த்தையை நாம் வாசிக்க கேட்போம். வெளிப்படுத்தல் 3:9.
இதோ, யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இதோ, அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை
நான் உன் மேல் அன்பாயிருக்கிறதை
அறிந்து கொள்ளும்படி செய்வேன்.
அறிந்து கொள்ளும்படி செய்வேன். சாத்தானுடைய கூட்டம், உனக்கு விரோதமாய் எழும்பின கூட்டம், உன்னை பகைக்கிற கூட்டம், உன்னை பேசுகிற கூட்டம் எல்லாம் கர்த்தர் உன்மேல் அன்பாயிருக்கிறதை பார்ப்பாங்க. கர்த்தர் இந்த மாதம் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், எல்லாமே வார்த்தை தான். இந்த மாதம் கொடுக்கிறது மாத்திரமல்ல, ஒவ்வொரு வாரமும் கொடுக்கிறது எல்லாம் தேவனுடைய வார்த்தை தான். ஆனா இதை விசேஷித்துக் கொள்ளுகிறோம் வார்த்தை, எல்லா வார்த்தையுமே. குறிப்பா நான் உன்மேல் அன்பா இருக்கிறதை அறிந்து கொள்வார்கள். அல்லேலூயா. நம்ம மேல தேவன் அன்பா இருக்கிறதை மற்றவங்க பார்ப்பாங்க. இதுதான் கர்த்தர் செய்கிற காரியம். அல்லேலூயா. நம்ம யாரை குறிச்சு நம்ம கிட்ட இவர் அன்பா இல்லை, அவர் அன்பா இல்லை, இந்த அம்மா அன்பா இல்லை, அதை குறிச்சு கவலையே பட தேவையில்லை. தேவன் அன்பா இருக்கிறாரா? நம்ம மேல வைத்த அந்த தேவ அன்பு இருக்கிறதா? அது போதும். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தோட ரொம்ப விலையேற பெற்ற மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுங்களா? தேவன் நம்மோடு அன்பா இருக்கிறது தாங்க. அவர் நம்மோடு அன்பா இருந்துட்டாருன்னா எல்லாம் நடக்கும். எஸ்தர் எதுக்கு ராஜா கிட்ட தனியா போய் பேசல தெரியுங்களா?
ஆமானும் அங்க இருக்கணும். எனக்கு ராஜாக்கும் உள்ள அன்பு தெரியணும். ராஜா என் மேல எவ்வளவு அன்பா இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளும்படிதான் ஆமானுக்கும் அழைப்பு கொடுத்தான். அதான் அந்த வசனம் சொல்லுகிறது, சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன், இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக பணிந்து. எஸ்தர் பாதத்துல வந்து விழுந்தானா இல்லையா? ஆமாண்ண விழுந்தானா இல்லையா? எஸ்தர் புஸ்தகத்துல வாசிச்சா தெரியும், விழுந்தான். ஆமான் வந்து அவ காலில் விழுந்து கெஞ்சுறான். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக பணிந்து நான் உன் மேல் அன்பா இருக்கிறதை
நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன்.
நான் நிறுத்தும் போது நீங்க டக்குன்னு முடிக்கணும் இல்ல, அறிந்து கொள்ளுவார்கள். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் உன் பட்சமா இருக்கிறதை அறிந்து கொள்ளுவார்கள். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறதை அறிந்து கொள்ளுவார்கள். கர்த்தர் உன்னை வழிநடத்துவதை அறிந்து கொள்ளுவார்கள். நாங்க அவ்வளோ பண்ணா ஆனா கர்த்தர் அவனை கைவிடவே இல்லை, அன்பா இருக்கிறாரு. நியாயம் தீர்க்க வேண்டிய நேரத்துல நியாயம் தீர்ப்பார். அது அப்புறம் நீதி செய்கிற நேரத்துல நீதி செய்வார். நீதிமானுக்கு பூமியிலேயே சரி கட்டப்படும். சரி கட்டும் போது பார்த்துக்கலாம். ஆனா அன்பா இருக்கிறார் இப்போ. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு 4-5 வசனத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். கலாத்தியர் 2:20.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ,
நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ,
என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
என்னில் அன்பு கூர்ந்து, யாரிடத்தில் அன்பு கூர்ந்து? உன்னிடத்துல, உனக்காக, எனக்காக, நம்மில் என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவன். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய அன்பு! அந்த விசுவாசத்துலதான், அந்த அன்பின் விசுவாசத்துலதான் நான் பிழைச்சிருக்கிறேன். எப்பேற்பட்ட ஒரு மகிமையான வார்த்தைங்க. நம்ம பிழைத்திருக்கிறது எப்படி? நம் மேல அன்பு வைத்து நமக்காக தம்மை தாமே கல்வாரி பலிபீடத்துல சிலுவையில ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றி விசுவாசத்துல நான் பிழைச்சிருக்கிறேன். அப்ப அந்த அன்பு நமக்காக சகலத்தையும் செய்து முடித்து அதுல நம்ம பிழைச்சிருக்கிறோம். எதுல பிழைச்சிருக்கிறோம்? அவருடைய அன்பின் நிமித்தம் செஞ்ச காரியங்களினால பிழைத்திருக்கிறோம். எபேசியர் 2:4-5 வாசிங்க.
தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள்.
அக்கிரமங்களில மரித்திருந்த நம்மை உயிர்ப்பித்த தேவ அன்புதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு. இந்த அன்பு இல்லைன்னா நம்ம மேலோட்டமா நினைச்சுக்கிறோம், அவர் என்கிட்ட அன்பா இருக்கிறாருங்க. அந்த அன்பு எதன் நிமித்தம் வந்தது, எப்படி வந்தது என்பதை விளங்கிக் கொள்ளதான் வசனத்தை கொடுக்கிறேன். சும்மா உன் மேல அன்பா இல்ல, அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து உன்னை அன்பாய் உன்னோடு இருக்கிறதை காண்பிக்கிறார். நம்ம உலக பிரகாரமா அவர் என்னிடத்துல அன்பா இருக்கிறார், இவர் என்னிடத்துல அன்பா இருக்கிறார், அதெல்லாம் உலகம் ஒரு நாள் புட்டுக்கும். என்னாக்கும் புட்டுக்கும். ஆனா இவர் எப்படி அன்பு செலுத்தினார்னா தம்மை தாமே அர்ப்பணித்து தம்மை தாமே ஒப்பு கொடுத்து, அல்லேலூயா, நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பனால அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்த்த. அவர் எப்படி உயிர்த்து வந்தாரோ நம்மளே இன்னைக்கு உயிர்த்து வந்திருக்கிறோம். அக்கிரமத்தை எல்லாம் நீக்கின அன்பு, நமக்காக சிலுவையில பாடுபட்ட அன்பு. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்து இன்னொரு ஒரு சில அன்பு மாத்திரம் நான் சொல்லி முடிக்கிறேன். 1 யோவான் 2வது அதிகாரம் 5வது வசனம்.
அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும்.
யாரிடத்துல எப்படி அந்த தேவ அன்பு பூரணப்பட்டிருக்கும்? நான் உன்னிடத்துல அன்பா இருக்கிறதை அறிந்து கொள்ளுவார்கள். நான் உன்னோடு நல்ல ஐக்கியத்துல தான் இருக்கேன், நான் உன்னை பகைக்கல, உன்னை தண்டிக்கல, உனக்கு எதுவும் விரோதமா செய்யல, நான் அன்பா இருக்கிறேன் என்பதை சத்துருக்கள் எப்ப பார்ப்பார்கள்? எப்படி என்றால், அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு பூரணப்பட்டிருக்கும். நம்ம அவருக்குள்ள இருக்கிறோம் என்பதை அதனால அறிந்திருக்கிறோம். வாசிங்க முழுசாக.
அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம்.
நான் அவருக்குள்ள இருக்கிறோன்றத எஸ்தரும் ஆகாசூரி ராஜாவும் ஒன்னா இருக்கிறாங்க என்பதை சத்ரு பார்த்தானே, என்ன அது? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனால அறிந்து கொள்ளுகிறோம். என்னன்னா, அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாகவே பூரணப்பட்டிருக்கும். நம்ம வசனத்தை கை கொண்டோம் அப்படின்னா அந்த தேவ அன்பு நமக்குள்ள இருக்கு. அவர் நம்மிடத்துல அன்பாய் இருக்கிறார் என்பதை மற்றவங்க பார்ப்பாங்க. அல்லேலூயா. உலகம் நம்ம இடத்துல அன்பா இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. மற்றவங்க அன்பா இருக்கிறாங்க, அது வேறங்க. ஆனா தேவன் நம்மோட அன்பா இருக்கிறாரா, அது ரொம்ப முக்கியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே யோவான் 3:1 வசிய
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள்.
இந்த வசனத்தெல்லாம் பாக்குறீங்களா என்னன்னு தெரியல. பிதாவாகிய தேவனுடைய அன்பு நமக்கு எவ்வளவு இருக்கிறது என்பதை பாருங்க. தேவனுடைய பிள்ளைகள் என்பதை வெளிப்படுத்தக்கூடியதுதான் அவர் நம் மேல் வைத்த அன்பு நிமித்தம் தான் வெளிப்படுது. நம்ம மேல அன்பு வைக்கலன்னா நம்ம பிசாசின் பிள்ளைகளா மாறிடுவோம். அவர் நம்ம மேல வைத்ததால தான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லப்படுகிறோம். நான் சொல்றது விளங்குதான்னு புரியல. அல்லேலூயா. அல்லேலூயா. பாருங்க, சின்ன பொண்ணு சொல்லுது, நீங்க சொல்ல மாட்டீங்க பாருங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு வசனம் கூட இருக்கு, வாசிங்க. உபாகமம் 11:1.
நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய பிரமாணங்களையும் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய நியாயங்களையும் அவருடைய கற்பனைகளையும் எப்பொழுதும் கைக்கொள்வாயாக.
தேவ அன்பு அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாகவே பூரணப்பட்டு இருக்கும். அதுக்கு வசனம் அதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் எனக்கு இது விளக்கி சொல்ல நேரம் இல்லை. பரிசுத்த பந்தி வேறு இருக்கிறது. கடைசியா இன்னொரு வசனம் இருக்கு, வாசிங்க. 1 யோவான் 4வது அதிகாரம் 7வது வசனம்.
பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது.
ஏனெனில் எப்படி உண்டாயிருக்கு? யார் உண்டாயிருக்கு? யார் மூலமாக?
அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது.
தேவனால் உண்டாயிருக்கிறது அன்பு.
அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான்.
ஆமென். அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க கடவுள். நான் இதுல இருந்து தான் இப்போ செய்தி ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்தேன். மெசேஜ் டைம் இல்லை, பரவாயில்ல. கர்த்தர் சித்தமானா பார்ப்போம். ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க கடவுள், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. முன்ன இங்கே இந்த சபையில் நான் இருந்த ரட்சிக்கப்பட்டப்போ இருந்த சபையில் ஒரு வயதான அம்மா, அவங்களுக்கு ஒரு மகன், கணவன் மனைவி மகன் இருந்தாங்க. அப்போ ரொம்ப அந்த கணவனுக்கு விரோதமா பேசுவது, பண்ணுவது, கலகம் சொல்லுவது, அடிக்கடி வந்து பாஸ்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றது, அப்படி பண்றாரு இப்படி பண்றாரு, சரியான ஒரு அன்பு இல்லை. அவரை கூப்பிட்டு வச்சு பேசினா எப்பவுமே எரிச்சலா இருக்கிறாங்க, கோபமா இருக்கிறாங்க என் மேல, எது சொன்னாலும் எதுவுமே கேட்கறதில்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார். ரொம்ப அந்த அன்பே இல்லை, ஒரு ஒரு விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு வாழ்கிறேன். எப்பவுமே பேச்சு சரியில்லை, பயங்கரமான, அது பைபிளே சொல்ற கோபக்காரியும் சண்டைக்காரியோட பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கலாம், மனாந்தரத்திலேயோ மொட்டை மாடியிலேயோ எங்கேயோ இருக்கலாம்னு சொல்லுது. சரி, அதை விடு. எப்பவுமே இந்த மாதிரி இருந்தா என்ன பண்ணுவோம்? அப்புறம் நாட்கள் கடந்து போய் அவர் மரித்து போனார். அவர் மரித்து போன பின்புதான் அந்த அம்மாவுக்கு உலகம்னா என்னன்னே தெரியும் நடந்தது. நான் அந்த அம்மா இருந்துட்டாங்க, பையன் மட்டும் இருக்கிறான், வேணா சொல்லுங்க நான் அனுப்புறேன் போய் பாருங்க. கணவன் இறந்த உடனே தான் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சது எவ்வளவு பெரிய பூமியில கணவன் இல்லாம வாழ்வது என்பது எவ்வளவு கடினம். அந்த அம்மாவே வந்து சொல்லுவாங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், நான் அன்பாவே நடக்கலை, இன்னைக்கு நான் படுறேன் அப்படின்னு அவங்க வாய் திறந்தே சொன்ன காரியம். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எனக்கு தெரியல, அவர் மரித்து போனார். நான் யாரோடையாவது சும்மா பேசினா கூட தப்பா நினைக்குது உலகம். ரெண்டாவது, நான் எங்க போனாலும் என்னை விதவைன்னு முத்திரை குத்திட்டாங்க, எதுக்குமே முன்னாடி வைக்கிறது இல்லை. நான் எவ்வளவு எவ்வளவு பண்ணுனா அவ்வளவுக்கு அவ்வளவு அனுபவிக்கிறேன். இப்படியே வாயை திறந்து சொன்ன காரியம். நீங்கள்லாம் அந்த மாதிரி இல்லை, எனக்கு தெரியும். நான் உதாரணத்துக்கு தான் சொல்றேன். ஏன்னா இங்க இருக்கிற சகோதரிகள் எல்லாமே கணவனிடத்துல அன்பா இருக்கிறவங்க. நான் ஆமா பாருங்கப்பா, அடுத்த அன்பா இருக்கிறதாலதான் கையை தட்டி அவர் அல்லேலூயான்றாரு. அப்ப யாருமே அந்த மாதிரி இல்லையா? அப்ப வெறுப்போட உட்காந்துக்கிறீங்களா? அன்பாவே இல்லையா? பாருங்க, பெரியப்பா வயசானவர் அவர் கை தூக்குறாரு, என் மனைவி என்னிடத்துல அன்பா இருக்கிறாங்கன்ட்டு. நிஜமாவே இந்த மாதிரி சொன்ன மாதிரியே இருக்கிறாங்களா அந்த அம்மா மாதிரியா? நீங்க அப்படியே கம்முன்னு பார்த்தா, சிரிச்சுக்கின்னு கம்முன்னு பார்த்தா அப்படியே தோணுது, நீங்க அப்படியே இருக்கிற மாதிரி.
பையனுக்கு கல்யாணம் ஆச்சு, வரவ சும்மா இருப்பாளா? பெரிய பிரச்சனை, பார்க்க முடியாது, தனியா வீடு எடுத்து வச்சிட்டாங்க. தனி ஒரு ஆளா இருந்து மறிச்சாங்க. அவங்க அழுது கண்ணீர் விட்டு கடைசி நாட்கள். அதான், ஏன்னா எப்பவுமே ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்குங்க, ஒருத்தரை விட்டு ஒருத்தர் இல்லைன்னா கஷ்டம். இருக்கும்போது தெரியாது, பயங்கரமா பேசிடுவோம், பண்ணிடுவோம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம், அவமானப்படுத்துவோம். ஆனா அவங்க போன அப்புறம் தான் தெரியும் பின்விளைவு. உலகம் ஏற்றுக்கொள்ளாது, உற்றார் உறவினர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்படி நிறைய காரியம் இருக்கு. ரெண்டாவது, தனிமரமா மாறி நமக்கு ஆதரவை பெத்த பிள்ளையும் கைவிட்டான். கைவிட்டு அவங்க தனியா போயிட்டாங்க. தனியா ஒரு வீடு எடுத்து வச்சுட்டாங்க. மாசம் நான் வாடகை கொடுத்துக்கிறேன். பாஸ்டர்கிட்டே வந்தது பஞ்சாயத்து. இது வந்து பாஸ்டர் சொல்லிட்டார், சரிப்பா எப்படியும் செய்ப்பா, கூட வச்சுக்கிறது நல்லதுப்பா வயசான காலத்துலன்னாங்க. ஆனா தேவன் நீதிபரராக இருக்கிறபடியால கடைசி வரைக்கும் தனியா இருந்து பிள்ளைங்களோட வாழ முடியாம, பிள்ளை ஒரே பையன் வாழ முடியாம தனியா இருந்து வேதனைப்பட்டு தான் செத்தான். நான் இதை ஏன் சொல்றேன்னா, அந்த அம்மாவே சொன்ன சாட்சி. ஆமாயா, நான் உயிரோடு இருக்கும்போது அவர் சமாதானமாவே இல்லை, நான் சண்டை போட்டது உண்மைதான், என்னாலேயே தான் அவர் செத்தாரு. கண்ணீர் விட்டு அழும், அழுது அழுது வந்து அப்புறம் பின்னாடி அழுதுன்னா பிரயோஜனம்? அன்பு இல்லைங்க, அன்பு இல்லை. அன்புக்காக சொல்றேன் நான் இதை, அன்புக்காக சொல்றேன். அன்புக்காக நம்ம ஏங்குறோம். அந்த அன்பை உடைக்கும் பொழுதுதான் கர்த்தர் பார்த்துக்கிட்டே வருவார். எப்பவுமே ஒண்ணு மாத்திரம் நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை அடக்கம் பண்ணினான், ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபெக்காளை அடக்கம் பண்ணினான், யாக்கோபு அந்த மனைவியை போய் அடக்கமான. இதுதான் வேத ஒழுங்கு. கணவன் முன்னாடி போயிட்டானா தேவன் உன்னை நியாயத்துக்கு போறாருன்னு அர்த்தம் நீ பண்ணதுக்கெல்லாம். ஏன்னா அந்த அன்பு இல்லைன்னா கஷ்டம். அதே போல கணவன்களுக்கும் சொல்றேன், அன்பா இருங்க. அல்லேலூயா. என்ன பிரதர், என்னையா எவ்வளோ அன்பா இருந்தாலும் முடியலையான்றீங்களா? எவ்வளோ அன்பை வெளி காட்டுறேன், ஆனா அப்படியே எரிச்சின்னு வராங்க, கோபத்தோட வராங்க, சண்டை போடுறாங்க. நான் சந்தோஷமா வருவேன், இவங்க மூஞ்ச பார்த்தாலும் அப்படியே கம்முன்னு போயிடுறேன் அப்படின்றீங்களா? முத்து பிரதர் ஆமாயா ஆமாயா ஆமாயான்ற மாதிரி இருக்குது அங்க வந்து.
சகோதரிகளுக்கு கூட நான் அன்பாய் சொல்லுகிறேன், அன்பா இருங்க. கணவர்களுக்கும் சொல்லுகிறேன், அன்பா இருங்க. ஒருவரை ஒருவர் விட்டு பிரியும் பொழுதுதான் அந்த மனம் பாதிக்கப்படும், உள்ளம் உடைக்கப்படும். ஒரு அம்மா நாங்கள் டிஜிபி ஆஃபீஸில் மீட்டிங் நடத்தின்னு இருக்கிறோம். அங்கே ஒரு வயசான அம்மா வரோம். அது சொல்லிச்சு, என் புருஷன் இது வரைக்கும் என்னை கை நீட்டி அடிச்சதே இல்லைங்க, திட்டினது கூட இல்லைங்க, நேற்று வந்த மருமக பலாருன்னு அரைச்சிட்டாங்கன்ட்டு ஓன்னு அழுவுது. கேளுங்க, மனைவி கூட இருந்தாங்க. என் புருஷன் திட்டினதில்லை, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல அடிச்சதே இல்லைங்க, புண்ணியவான் போய் சேர்ந்துட்டான், நேற்று வந்தவ வந்து என்னை அரைஞ்சிட்டா, அப்படியே அழுவுது அந்த அம்மா. பாவம், அந்த ஆள் எவ்வளவு கஷ்டப்பட்டான்னா போய் சேர்ந்துட்டான். இல்லை, நான் எதுக்கு சொல்றேன்னா, இருக்கும்போதே அன்பா இருங்க, உங்க அன்பை காட்டுங்க. எடுத்ததுக்கெல்லாம் எரியாதீங்க, கோபமா பேசாதீங்க. ஒன்று கேட்டால் 10 பதில் சொல்றது, இந்த கதையெல்லாம் இருக்கக்கூடாது. நிறைய பார்க்கறேன், நான் நிறைய பார்க்கறேன், எல்லா குடும்பத்திலையும் பார்க்கறேன். அன்பு இருக்கும்பொழுது அன்பா இல்லை நீங்க கணவன் மனைவி ரெண்டு பேருமே, பிள்ளைகளோட சரி, பிள்ளைங்க கூட எல்லாரையும் சொல்றேன், நீங்க அன்பா இல்லைன்னா ஒருவரை விட்டு ஒருவர் இழக்கும் பொழுதுதான் அதனுடைய கூர் என்னன்றது தெரியும், அதனுடைய வலி என்ன என்பது இப்ப தெரியாது. டக்குன்னு எடுத்தஞ்சு பேசிடுறோம். ஆனா அதனுடைய வலியை ஒருத்தரை விட்டு ஒருத்தர் இழக்கும் பொழுது தெரியும் பாருங்க அந்த வலி. ஏன்னா இதை நான் சாட்சியா பார்த்ததால அந்த மாதிரி 2-3 குடும்பத்தை நான் பார்த்தேன். அவங்க வேதனைப்படுறத, கண்ணீர் படுறத, கண்ணீரோடு தனியா இருக்கிறத, தனியாவே இருந்ததில்லை. இன்னைக்கு நான் தனியா இருக்கிறேன், தனியா படுக்கிறேன், நைட்ல தூக்கமே வரமாட்டேன் இப்படியே சொன்னாங்க. வரும்பொழுதெல்லாம் அழுவோம் பாஸ்டர் கிட்ட, இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு. அவர் என்ன பண்ணுவார்? ஜெபம் பண்ணி அனுப்புவார். வேற என்ன பண்ண? வாழும்போது வாழ்கிற வாழ்க்கையில உங்க அன்பை நீங்க காட்டல, உங்க அன்பை செலுத்தலைன்னா பின்னாடி வேதனைப்பட வேண்டி வரும். அந்த அன்பு தான் உன்னை காக்கும், உன்னை நடத்தும். அல்லேலூயா. அல்லேலூயா. வாழும் பொழுது கணவன் மனைவி அன்பா இருங்க, பிள்ளைங்க பெற்றோர் அன்பா இருங்க. அல்லேலூயா. அதுதான் அந்த வேதம் சொல்லுகிறது. வாசிங்க 4:7 வாசிங்க. 1 யோவான் 4:7.
பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம்.
ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்க, உங்க குடும்பத்துல அன்பா இருங்க.
அன்பாயிருக்க கடவோம்.
அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தம் எப்பவுமே சண்டை, எப்ப பாரு சண்டை, எதை பாரு சண்டை. அப்படி இருக்கக்கூடாதுங்க, அப்படி இருக்கக்கூடாது.
ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீ கண்ணீர் சிந்த வேண்டி இருக்கும். எப்ப பாரு எரிச்சலோடு கோபத்தோடு இருக்காதீங்க. ஒரு நாள் நீ கண்ணீர் சிந்த வேண்டிய வரும். ஒரு நாள் வரும், அன்னைக்கு நீ ரொம்ப அழுவ. ஆனா காலம் கடந்ததா இருக்கும், காலம் கடந்ததா இருக்கும். உன் முடிவு சமாதானமா இருக்காது, உன் முடிவு சமாதானமா இருக்காது. கடைசி வரைக்கும் அந்த அம்மாவுக்கு முடிவு சமாதானமா இல்லை, சமாதானம் இல்லாமையே செத்தாங்க. கிறிஸ்தவங்க தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். 9வது வசனத்தை வாசிங்க. அதுலயே 1 யோவான் 4:9.
தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது.
ஆமென். தேவ அன்பு எப்படி வெளிப்பட்டது? அவர் அனுப்பினதால அன்பு வெளிப்பட்டது. அன்பு அவர் மூலமாக வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 10வது வசனம் கூட வாசிங்க.
நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது.
அன்பு நம்ம மூலமா அல்ல, அவர் மூலமாக வந்தது. அவர் மூலமாக வந்த அவருடைய அன்பை நம்ம கலங்கப்படுத்தலாமா? அந்த அன்பை உடைக்கலாமா? அந்த அன்புக்கு விரோதமா செயல்படலாமா? அன்பு என்பது அவருடையது, அவர் மூலமாக வந்தது, அவர் கொடுத்தது. அப்போ அந்த அன்பை நம்ம உடைக்கலாமா? சமாதான நாட்களிலே யுத்தத்துக்கு எத்தனை பண்ணுகிற அத்தனை பேரையும் கர்த்தர் அருவருக்கிறார், சங்கரிக்கிறார்னு வேதம் சொல்லுகிறார். சமாதானத்தின் நாட்களிலே சண்டை உண்டு பண்ணுகிற யுத்தத்துக்கு ஆயத்தமாகிறவர்களை கர்த்தர் சங்கரிப்பார், அவர்களை அருவருக்கிறார் என்று. அப்ப சமாதானமாக போற குடும்பத்துல நீ தொடர்ந்து சமாதான குலைச்சலை ஏற்படுத்தி இருந்தேன்னா கர்த்தர் உன்னை அருவருக்கிறாரே. சமாதான பேச்சே இல்லையே. எப்ப பாரு அப்படியே சண்டைக்கு கோழி ரெடியா இருக்கணும், அந்த மாதிரி ரெடியா இருக்கிறது. எதை சொன்னாலும் சண்டை, எதை சொன்னாலும் ஏதாவது ஒண்ணு சொல்றது. நாட்கள் வரும், அன்னைக்கு நீ கண்ணீரை சிந்தணும். அந்த கண்ணீரை துடைக்க ஒரு ஆறுதலும் இருக்காது, ஒரு ஆளும் இருக்க மாட்டான். ஏன்னா தேவனே தண்டிக்கும் பொழுது, தேவனே உன்னை உடைச்சி உட்கார வைக்கும் பொழுது யார் வந்து என்ன செய்ய முடியும்? கர்த்தர் பூட்டினா யார் திறக்கிறது? கர்த்தர் திறந்தா யார் பூட்டுறது? ஒண்ணுமே பண்ண முடியாது. கர்த்தரே அப்படி அடக்கி வச்சிருக்கும் பொழுது யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. கர்த்தர் தான் இறங்கணும். முடிவு சமாதானமா இருக்காது. இப்போ நீ அன்பு காட்டல, உன் கூட உன் கணவனுக்கு காட்டல, உன் மனைவிக்கு நீ அன்பு காட்டல, என்ன நாட்கள் வரும் அன்னைக்கு உன்னிடத்துல ஒருவரும் அன்பு காட்ட முடியாத பாதையில நீ கடந்து போக வேண்டியிருக்கும். ஒருத்தரை விட்டு ஒருத்தர் போயிட்டாங்க முதல்லனா ஆட்டம் க்ளோஸ். அத்தோடு நீ எந்த உண்மையான அன்பையும் நீ பார்க்கவே முடியாது. மகன் மகள்லாம் கொஞ்ச நாள் தான். மக கல்யாணம் ஆகி போயிடுச்சுன்னா போச்சு, மகனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வரவை பேச்சு தான் கேட்பாங்க. ஏன்னா பைபிளே சொல்லுது, அவன் வந்து தன் மனைவியோடு இசைந்திருப்பான், தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு தான் இசைந்திருப்பான். பைபிளே சொல்லிடுச்சு. அப்புறம் எப்படி உன்னை பார்க்க முடியும்? பார்த்தா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா நீ பண்ணதை விதைச்சதுக்கெல்லாம் இருக்கணும்ல. தேவ பிள்ளை அன்பா இருங்க, ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்க. அது தேவனால் உண்டாயிருக்கிறது. அது தேவன் நமக்கு கொடுத்தது. நமக்கு கொடுத்ததை கரப்படுத்துறோமே, நமக்கு கொடுத்த அந்த அன்பை உடைக்கிறோமே, நமக்கு கொடுத்த அந்த அன்பை துஷ்பிரயோகம் பண்றோமே, அன்பே செலுத்தாத ஒரு மிருகத்தை போல இருக்கிறோமே. மிருகம் கூட தவறு, மன்னிக்கணும், மிருகம் கூட அன்பு செலுத்துது. ஒரு மிருகத்தோட கேவலமா இருக்கும். அன்புக்கு தேவனால் உண்டானதாச்சு, தேவன் கொடுத்ததாச்சு. அதை நம்ம அந்த அன்பை வச்சுட்டு வெளியே மற்றவங்களுக்கு காண்பிக்கிறோமா இல்லையா? அன்பா நடக்கிறோமா இல்லையா? அன்பை உடைக்கிறோமா? அன்பை உடைக்கிறோம்னா கடவுளை உடைக்கிறோம்னு அர்த்தங்க. அன்பு தேவனால் உண்டானது. அன்பு தேவனால் உண்டானது, உண்டாகி நமக்கிட்ட வந்திருக்கிறது அந்த அன்பு. அப்ப அந்த அன்பு நம்ம காண்பிக்கல, அந்த அன்பை உடைக்கிறோம்னா கர்த்தருக்கு விரோதமா செயல்படுறோம்னு அர்த்தம். அதான் குடும்பத்துல ஓயாம பிரச்சனை வந்ததுன்னா அந்த குடும்பம் உடைக்கப்பட காரணம் என்ன? அந்த குடும்பம் எந்த ஆசீர்வாதத்தையும் சந்திக்க முடியாத காரணம் என்ன தெரியுமா? அந்த அன்புன்னா தேவனுடையது. அந்த தேவனுக்கு விரோதமா நம்ம செயல்படுறோம். அன்பை காட்டுங்க. முகத்தை திருப்புறது, கோபமா பேசுறது, டப்புன்னு வந்து வைக்கிறது, தூக்கி போடுறது. சின்ன சின்னது நான் சொல்றேன், பெருசா சொல்ல, அடிதடிலாம் சொல்ல. இப்பதான் காலம் மாறி போச்சே, கணவன்கள் அடிக்கிற காலம்லாம் மாறிடுச்சு இல்ல? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பா இருங்க. அன்பு தேவனுடையதுங்க. அன்பு தேவன் கொடுத்ததுங்க. அதை நம்ம செயல்படுத்தலைன்னா, எப்பவுமே ஒரு பொருள் அப்படியே செயல்படுத்தாம வச்சிருந்தோம்னா துப்படிச்சு ஒண்ணும் பண்ணா இப்போ வேஸ்டா போயிடும். செயல்படுத்துங்க, அன்பை காண்பீங்க. ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்க. பிள்ளைங்க பெற்றோர் மேல அன்பா இருங்க, பெற்றோர் பிள்ளைங்க மேல அன்பா இருங்க, கணவன் மனைவி அன்பா இருங்க, சபையில அன்பா இருங்க. உங்க அன்பை வெளிப்படுத்துங்க. அன்புக்கு விரோதமா சமாதான குலைச்சலான காரியங்களை செய்யாதீங்க. அன்பு தேவனுடையது, தேவனால் உண்டானது, தேவன் கொடுத்தது. அது அதற்கு விரோதமா செயல்படக்கூடாது. அல்லேலூயா. பின்னாட்கள்ல உன் கண்ணீரும் வேதனையும் கதையை கேட்டா தெரியும். நீ முன்னாடி விதைச்சதுக்குண்டான பலனா இருக்கும்போதுதான் அது தெரியும், இப்ப தெரியாது. அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். அன்பு நீங்க கொடுத்ததுப்பா, நீங்க அன்பை வெளிப்படுத்துறீங்க. நான் உன் மேல் அன்பா இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன். நீங்க அன்பா இருக்கிறீங்க எங்க மேல, ஆனா நாங்க அன்பா இல்லையோப்பா. ஆண்டவரே, எங்களுக்குள்ள அந்த அன்பு பூரணப்படணுமே. நீங்க அன்பா இருக்கிறத வெளிப்படுத்துறீங்க, ஆனா நாங்க அன்பா இருக்கிறத வெளிப்படுத்தாமல் இருக்கிறோமே. என் தேவன் இன்றைக்கு தேவ அன்பை எங்களுக்குள்ள இன்னும் அளவில்லாமல் ஊற்றும்படி நாங்க யாவரிடத்திலும் அன்பா இருக்க, எங்க குடும்பத்துல, சபையில, வேலையில, உற்றார் உறவினர் மத்தியில, இப்படி எல்லா பகுதிகளிலும் எங்கள் அன்பை வெளிப்படுத்த கிருபைத்தார். உங்கள் அன்பை வெளிப்படுத்த கிருபைத்தார். நீங்க எங்க மேல அன்பா இருக்கிறத வெளிப்படுத்துறீங்கப்பா, ஆனா நாங்க மத்தவங்க மேல உங்க மேல இருக்கிற அன்பா இருக்கிறத வெளிப்படுத்தணுமே, வெளிப்படணுமே. அந்த கிருபையை கொடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் பிதாவே.